ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நாங்கள் கன்னியாகுமரிக்கு போனோம். அது சம்மந்தமான வீடியோஸ் தான் இது. என்னோடய மகன் பிறந்து இது வரைக்கும் நாங்கள் கன்னியாகுமரி போனதே இல்லை. அவன் பிறந்ததுக்கப்புறம் அப்படி ஒவ்வொரு நாள் டேஸ் தள்ளி தள்ளி போய்க்கிட்டே இருந்துச்சுது. சரி, கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் கூட்டிகிட்டு போனால் அவனுக்கு கொஞ்சம் பார்த்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கழிச்சு விட்டுட்டே இருந்தோம். இன்றைக்கி போனோம். அவன் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தான். உங்களுக்கு யாருக்கெல்லாம் கன்னியாகுமரி ரொம்ப பிடிக்கும்? கன்னியாகுமரி பீச் ரொம்ப பிடிக்கும். அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடையில் இருக்கக்கூடிய எல்லா ட்ரெஸ்ஸுமே 100 ருபீஸ். ரொம்ப நல்லா இருந்துச்சு. குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் போய் எல்லா ட்ரெஸ்ஸும் செக் பண்ணி பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்களோட ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, பெரியவங்களோட ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது கன்னியாகுமரி சைடெலாம் போனால் இந்த மாதிரி ட்ரெஸ் வாங்க கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுட்டு போங்க. ஏன்னா நம்ம ஏரியாலலாம் இந்த மாதிரி வாங்கிட முடியாது. நம்ம இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிளேஸில் இருக்கக்கூடிய கடையில் போய் எப்படியும் இந்த பேண்ட்டோட ரேட்டை போய் கேட்கும்போது ஒரு 300, 250 இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் அங்கே 100 ருபீஸ்க்கே ரொம்ப நல்லா இருந்துச்சுது. இந்த மாதிரி ஏரியாவுக்கு நம்ம போகும்போது கையில் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுட்டு போனோன்னா நம்ம வரும்போது கொஞ்சம் சாதனங்களெல்லாம் அப்படி பார்த்து வாங்கிட்டு வரலாம். போகும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். மண்டபம், காமராஜர் நினைவிடம் இதெல்லாமே நான் உள்ளே போகலை, வெளியே நின்றுக்கிட்டு சும்மா அப்படியே வீடியோஸ் எடுத்தேன். யாரெல்லாம் இதுக்குள்ளே போயிருக்கீங்க? யாரெல்லாம் இதுக்குள்ளே போய் என்ஜாய் பண்ணியிருக்கீங்க? நல்லாயிருக்கும். நான் போயிருக்கேன், நிறைய வாட்டி போயிருக்கேன். ஆனால் அன்னைக்குள்ள நாள் வந்து பிள்ளை இருந்ததுனால ரொம்ப இடம் அலைய வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்படியே மேலோட்டமாக அப்படியே அங்கே இங்கேயுமா தான் அலைஞ்சிட்டு இருந்தோம். மற்ற மாதிரி பீச்சில் போய் தான் நிறைய நேரமாக இருந்தோம். கன்னியாகுமரி பீச் வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்? ஸ்கூல், காலேஜ் இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கெல்லாம் டூர் போகும்போது இந்த பிளேஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேஸாக இருக்கும். ஏன்னா கூட்டிகிட்டு போனால் நிறைய இடம் சொல்லி கொடுக்குறதுக்கும் காமிச்சு கொடுக்குறதுக்கும் நிறைய இருக்கும். மற்ற மாதிரி பீச் மாதிரி கிடையாது. நம்ம மற்ற மாதிரி பீச்சுக்கு போனோம்னா பீச்சை மட்டும்தான் போய் பார்த்து ரசித்து விளையாடிக்கிட்டு வருவோம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நிறைய இருக்குது. திருவள்ளுவர் சிலை, காந்தி மண்டபம், காமராஜர் மண்டபம், அந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் போனாலே ஒரு நாளே நமக்கு பத்தாது. இன்னும் ஒரு நாள் கூட வேணும் அந்த மாதிரி தான் நமக்கு தோணும். ஒரு நாளெல்லாம் எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணி ரசிச்சுட்டு வந்துட முடியாது. ஏன்னா அப்படி பண்ணாலும் பட பட படபடான்னு தான் நம்ம நிற்கணும். போட்டிங் கண்டிப்பாக போட்டிங் போக ஆசை வரும். ஏன்னா நமக்கு இந்த திருவள்ளுவர் சிலையெல்லாம் அங்கே கடல் நடு இதில் இருக்கிறனால நம்ம வந்து அப்படி போட்டிங் போகணுன்னு கண்டிப்பாக ஆசைப்படுவோம். இதெல்லாமே நம்ம பண்ணி எடுத்து வரும்போது கொஞ்சம் டயர்டாகிடுவோம். அதனால கன்னியாகுமரிக்கு ஃபேமிலியோடு போகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு 1 வீக் இல்லை 2 டேஸ் 3 டேஸ் இந்த மாதிரி இருந்து என்ஜாய் பண்ணிட்டு வரணும்னு உள்ளவங்க கண்டிப்பாக போங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல அழகான பிளேஸு. நிறைய திங்ஸ், எல்லா திங்ஸுமே நம்ம ரேட்டு கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். கண்டிப்பாக போகும்போது நம்ம வந்து பட்ஜெட் கம்மி பண்ணி போனோம்னா சும்மா போய் பார்த்துட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஆனால் திங்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுட்டு போங்க. கண்டிப்பாக நமக்கு நல்ல அழகான ரேட்டில் உள்ள திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். நான் பர்ச்சேஸ் பண்ண வீடியோஸ் எல்லாம் எடுக்கலை.
பாப்பா கையில் இருந்தாங்க. அப்புறம் வந்து கடையில் போய் ஒரு சாதனத்தை பார்த்து பார்த்து வாங்கிட்டு, என்னென்னா போனதுமே பைக்லேருந்து இறங்குனதுமே நாங்கள் டேட்டு குத்திக்கிட்டோம். ஹஸ்பண்டும் குத்திக்கிட்டாங்க, நானும் குத்திக்கிட்டேன். அது வந்து ரொம்ப பெயினாக இருந்துச்சு. ஏன்னா அந்த டைம் தான் நாங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டோம். என்னென்னா என்ஜாய் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு வீட்டுக்கு வர டைம் நாங்கள் குத்திக்கிட்டு இருந்தோன்னா பெருசாக தெரிஞ்சிருக்காது. இது என்னென்னா பைக்லேருந்து இறங்குனதுமே ஃபஸ்ட்டு டேட்டு போட்டதுனால கொஞ்சம் லைட்டாக பெயினாக இருந்துச்சுது. லைட்டாக இல்லை, கொஞ்சம் நல்லா பெயினாக இருந்துச்சுது. அப்போ இவங்க மகனையும் கையில் வச்சுட்டு திங்ஸையும் வச்சுக்கிட்டு பேக்கையும் போட்டுக்கிட்டு அது கொஞ்சம் இதாக இருந்ததுனால அந்த மாதிரி வீடியோஸ் எடுக்க முடியாது. வாங்கின திங்ஸ் எல்லாமே ரொம்ப சீப்பான திங்ஸாக இருந்துச்சு. 5 ரூபா கடையிலேயே ரொம்ப அழகழகான சாதனங்கள் இருந்துச்சு. அதனால இனி போகும்போது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல குவாலிட்டியான திங்ஸும் இருக்குது. எல்லா மாதிரி உள்ள சாதனம் வாங்கலாம். முக்கியமாக ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப குவாலிட்டி கூடின ட்ரெஸ்ஸு, நல்ல அழகான மாடல் மாடலான ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப சீப் ரேட்டுக்கு கிடக்குது. போகும்போது ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நமக்கு ஒரு வீடியோ பார்க்குறோன்னா அந்த வீடியோவில் கண்டிப்பாக நமக்கு ஒரு பிரயோஜனமான ஒரு ரெண்டு மூணு சென்டென்ஸாவது நமக்கு தேவைப்படும்னு யோசிப்போம். அந்த மாதிரி இதுக்கு தான் இந்த லைன்ஸ் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இனி கன்னியாகுமரிக்கு நீங்கள் போகணும்னு பிளான் பண்ணிங்கன்னா கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுட்டு போங்க. அப்போ கொஞ்சம் நிறைய சாதனம்லாம் வாங்கிட்டு வரலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். வீடியோஸ் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கும், கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. பாய்.